வணக்கம் Tradersasi. இந்த பதிவில் நம்ம நிஃப்டியில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாங்க. மற்ற விஷயங்கள் இல்லாத banknifty, கோல்டெல்லாம் வந்து முடிஞ்சால் நாளைக்கு நான் வந்து அப்டேட் பண்ண பார்க்குறேன். பதிவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பதிவை பார்த்து அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்கிற எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. இது ட்ரேடிங் அப்படிங்கிறது வந்து ஒரு விளையாட்டாக கன்சிடர் பண்ணுங்கள், ஒரு ஓட்டப்பந்தயம் அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த ஓட்டப்பந்தயத்தில் ரொம்ப ட்ரெயின் ஆனவங்க வந்து போட்டி போடுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். எப்படி ஓடணும்னு தெரியும், ஆனால் எந்த விதமான பயிற்சியுமே இல்லாமல் நான் அந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்து ஜெயிக்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக தோல்வி கிடைக்கிறது தான் வந்து தோல்வி தான் பரிசாக கிடைக்கும். அது ரொம்ப மன வேதனையை வந்து கொடுக்கும். அது வந்து மாற்று சிந்தனைகளை வந்து உங்களுக்குள்ளார விதைக்கும். அதனால் தயவு செய்து பயிற்சி இல்லாமல் இந்த விளையாட்டை விளையாடாதீங்க. விளையாண்டிங்கன்னா சில மெசேஜஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் நான் ஆரம்பத்துலேயே நான் இதை வந்து சொல்லிடுறேன். பயிற்சி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகபட்ச செலவு இந்த ட்ரேடிங் வியூ இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ப்ரீமியம் வெர்ஷனாக நீங்கள் வாங்குறது தான். ஏன்னா ஹிஸ்ட்ரி வந்து இருக்கும் உங்களுக்கு. ஒரு 5 வருஷம் 10 வருஷத்து ஹிஸ்ட்ரி வச்சு நீங்கள் என்ன நடந்தது அப்படின்னு பொறுமையாக உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். அதுதான் நீங்கள் பண்ணுற அதிகபட்ச செலவு. அது போக நேரத்தை வந்து நீங்கள் வந்து எக்கச்சக்கமான நேரத்தை சார்ட்டோட ஸ்பெண்ட் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிருவீங்க. நான் சொல்லித்தரதில்லை, உங்களுக்கே ஒரு வேறு வேறு ஐடியாஸ் வந்து வரும். அதனால் பயிற்சியில் தொடர்ந்து ஈடுபடுங்க. தேவையில்லாமல் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு அதுவும் குறைந்த முதலீடு வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். சரி, ஓகே. நிஃப்டியில் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம், என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? ஸோ இந்த பேட்டர்ன், இந்த நம்ம பேட்டர்ன் அப்படிங்கிற இந்த விஷயத்தோடைய டார்கெட் இவ்வளோ தான், இங்கேயே முடிஞ்சு போச்சு. நம்ம ஏன் ஆல் டைம் ஹை வரைக்கும் போயிடும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பையர்ஸ் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இங்கே போய் ரீச் ஆகிடுவாங்க. ஆல் டைம் ஹை போய் தொடுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அது என்ன நடந்ததுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இடம் வந்த உடனே ஒரு சின்ன ரிஜெக்ஷன் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் பையர்ஸ் வந்து மேலே மார்க்கெட் இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்கிறாங்க, மறுபடியும் ஒரு சின்ன ரிஜெக்ஷன், மறுபடியும் இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்கிறாங்க, ஒரு சின்ன ரிஜெக்ஷன், மறுபடியும் இது கொஞ்சம் பெரிய ரிஜெக்ஷன். இந்த ரிஜெக்ஷன் எது வரைக்கும் வந்திருக்குது? இந்த லோ வரைக்குமே ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. திரும்பவும் பையர்ஸ் உள்ளே வந்து இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்கிறாங்க, மறுபடியும் ஒரு சின்ன ரிஜெக்ஷன். அடுத்த தடவை இன்னொரு ஹை வச்சுட்டு மறுபடியும் ஒரு சின்ன ரிஜெக்ஷன். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு க்ரீன் கேண்டில் பையர்ஸ் வந்து உள்ளே வர்றாங்க, ஒரு நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி ஒரு 10 பேர் சேர்ந்து மார்க்கெட்டை மேலே புஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அடுத்து எங்கே வரைக்கும் போக வாய்ப்பு? All time. இதுக்கு என்ன நடக்கக்கூடாது? ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணக்கூடாது. இவ்வளோதான் விஷயம்.
புதுசாக பார்க்குற நண்பர்கள் அன்பர்கள் வந்து என்னடா அது லோ ஹை இது ஒன்றும் புரியலையே அப்படின்னும் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாங்கள் 2 வருஷமாக இந்த பாடத்தை வந்து படிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். அதனால் நீங்கள் பழைய வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா தான் இது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஓரளவுனாச்சும் புரியும். புதுசாக இந்த பதிவை பார்க்குறீங்க, புரியல அப்படின்னா நாங்கள் எங்களால் ஹெல்ப் பண்ண முடியாது. நீங்கள் அந்த பதிவை பார்த்துட்டு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். சரியா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லோவை கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணாமல் இருக்கணும். க்ரீனில் க்ளோஸ் பண்ணால் மேலே போயிடணும். இப்போ இன்னொரு விஷயம் இதில் வந்து நீங்கள் வந்து கவனிங்க. ஒரு நல்ல ஒரு பையிங் எனக்கு எக்ஸில் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், கோல்டில் வந்து க்ளோஸ் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகிருந்தது, அப்போ அது வந்து இன்னும் கண்டினியூ ஆகி மேலே தானே போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். கோல்டும் இதே மாதிரி கீழே தான் வந்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக பை இருக்குது, ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல இருக்குது, அதனால் நான் இந்த இடத்துல பை பண்ணி இந்த ப்ராஃபிட்டை எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன நடந்தது? அங்கேருந்து ப்ரைஸ் வந்து கீழே வந்துருச்சு. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க? இந்த இடத்துலேருந்து இந்த ஹைக்கு ஈஸியாக போயிடும், இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வர வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அவன் ஏற்கனவே இந்த இடத்துலேருந்தே ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துட்டான். சரியா? ஆக மொத்தம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த லெவலுக்கு வந்து வந்துருச்சு மார்க்கெட்டு. ஆனால் கீழே போயிட்டு தான் வந்தது. இப்போ இங்கே எடுத்துக்கலாமா? இந்த ஹை வரைக்கும் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஒரு நல்ல ஒரு பை வந்து க்ளோஸ் ஆகிருக்குது, இந்த ப்ராஃபிட் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு நீங்கள் இங்கே வந்து பை பண்ணுறீங்க, கீழே போயிட்டான். ரெண்டும் சிமிலராக இருக்கா? நீங்கள் பயிற்சி பண்ணும்போது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தான் பார்க்கணும். எங்கே வந்து நம்ம வந்து ஃபால்ட் ஆகிறோம், எந்த இடத்துல நம்ம வந்து நம்ம எடுக்கிற முடிவு வந்து சரியாக வந்து இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் பகுத்து அறிஞ்சிங்கன்னா வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு வந்து ஆமாம்ல இந்த மாதிரி இருக்குல்ல, கரெக்ட் இல்லை அப்படின்னு வந்து தோணும். ஏன்னா ப்ரீவியஸ் ஹை இதுதான். இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு பக்கத்தில் எவ்வளோ புல்லிஷாக வந்து க்ளோஸ் வச்சுருக்கான் தெரியுதா? இது என்ன சார்ட்டுன்னு பார்க்காதீங்க, இது என்ன டைம் ஃப்ரேம்னு பார்க்காதீங்க, இந்த கேண்டிலை மட்டும் படிக்க பாருங்கள். இந்த கேண்டில் என்னது? பையர்ஸ். ரெண்டே பேர் தான், பையர்ஸு செல்லர்ஸு. யார் ஸ்ட்ராங்காக இருக்கிறா? பையர்ஸ் தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதனால இங்கே போயிடுமா? இல்லை, போகலை. என்ன இருக்குது? ரிவர்ஸ் தான் இருக்குதான். மறுபடியும் ட்ரை பண்ணி மறுபடியும் ரிவர்ஸ் தான் இருக்குதான். அதுக்கப்புறம் போகும்போது தான் போயிருக்கு. இந்த டார்கெட் போயிடுச்சு. ஒன்று, உங்கள் கையில் பணம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ட்ரேடு வந்து ஒரு ட்ரேடு 2.25 லட்ச ரூபாய்க்கு ஒரு ட்ரேடு வந்து எடுத்துட்டீங்க, ஒரு ஃபியூச்சர் வந்து வாங்கிட்டீங்க. நீங்கள் வாங்குறது எதுக்கா அப்படின்னா இந்த வரைக்கும் போச்சுன்னா ஒரு 30,000 நான் ப்ராஃபிட் வந்து புக் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணி வாங்கியிருக்கிறீங்க. ஏன் வாங்கினீங்க? பையர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க ஹையர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது அப்படின்னு.
ஆனால் இங்கே நடக்கிற விஷயத்தை நீங்கள் வந்து பார்க்க மறந்துடுறீங்க. என்னது, ஏற்கனவே பை இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், சின்ன ரிஜெக்ஷன் ஆயிருக்குது. மறுபடியும் வந்து ஒரு ஹை வைக்கிறான். ஹை வச்சேன்னா என்ன பண்ணுவான்? ஒரு சின்ன ரிஜெக்ஷன், மறுபடியும் ஒரு ஹை, ஒரு சின்ன ரிஜெக்ஷன். இப்படி தான் மார்க்கெட் வந்து நகருது. ஒரு ஒரு நாளும் இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இன்னொரு ஹை வச்சோன்னா நீங்கள் இந்த இடத்துல 2.25 லட்ச ரூபா முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து சிந்திக்கணும். இதெல்லாம் நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கட்டாயமாக வந்து இந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த ட்ரேட் எடுக்க மாட்டீங்க. எதுக்காக வெயிட் பண்ணுவீங்க? கீழே வர்றதுக்காக வெயிட் பண்ணுவீங்க. சரி ஓகே, இங்கே கீழே வந்தது நான் ட்ரேட் எடுத்தேன், இங்கே கீழே வந்து ட்ரேட் எடுத்தேன், இங்கேயும் கீழே வரும்னு நான் வெயிட் பண்ணுறேன், ஆனால் வராமல் மேலே போயிடுச்சு, இது என்ன பண்ணுறது? இதை ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். அது போயிட்டான். பையர்ஸ் வந்து அதுக்கப்புறம் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. இது வந்து இவங்க ஏற்கனவே இருந்த லெவலுக்கு ரொம்ப அருகாமையில் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கிறாங்க. அடுத்த தடவை போகும்போது வால்யூமோட பிரேக் ஆகி மேலே வரைக்கும் போயிட்டாங்க. அப்போ இப்போ நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணீங்க? ஒரு ரிவர்சலுக்காக வெயிட் பண்ணலாம். ஒரு ப்ராப்பர் ரிவர்சலுக்காக வெயிட் பண்ணலாம். ப்ராப்பர் ரிவர்சல்னால் என்ன? ஒரே ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு கேண்டில் வந்தால் இவ்வளோ பையாகி மேலே போயிருக்குது மார்க்கெட்டு. இந்த இடத்துல ஒரு சின்ன கேண்டில் வந்து ரிவர்சல் கேண்டில் வந்துருச்சு, உடனே நான் இந்த இடத்துல பை பண்ணுறேன் அப்படின்னா அது கரெக்டாக? அது தப்பு தான். ரிவர்சலுங்கிறது ஓரளவுக்குனாச்சும் வரும், ஓரளவுக்கு இந்த மாதிரி வரும், ஓரளவுக்கு இந்த மாதிரி வரும். அது எவ்வளோ தூரம் வரணும்? முதல் ரிவர்சல் தான் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் போகும்னு தெரியாது. ரெண்டாவது ரிவர்சல் ஈஸியாக தெரிஞ்சிடும். என்னது அப்படின்னா இந்த லெவலுக்கு கீழே போகவே கூடாது. இந்த லெவல், இந்த பர்டிகுலர் லெவலுக்கு கீழே ஏற்கனவே ரிவர்சல் ஆகி மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த லெவலுக்கு கீழே போகவே கூடாது. போச்சுன்னா என்ன ஆகும்? பையர்ஸ் வந்து வலு இழந்துருவாங்க, நம்பிக்கை இழந்துருவாங்க. அப்போ செல்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க? பையர்ஸு ஓரளவுக்கு மார்க்கெட்டு கொண்டு போனாலும் செல்லர்ஸ் மறுபடியும் கீழே கொண்டு போவாங்க, ஓரளவுக்கு கொண்டு போனாலும் மறுபடியும் கீழே கொண்டு போவாங்க. இது எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சரியா? இப்போ இது ரெண்டும் வந்து உங்களுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறது வந்து புரியுது, ஒரே மாதிரி இருக்குதுங்கிறது வந்து புரியுதா? இந்த இடத்துல வந்து ஆல் டைம் ஹை இருக்குது. இந்த ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய புல்லிஷ் க்ளோஸ். இதே வந்து கேப் அப் ஆகி தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி பெரிய புல்லிஷ் க்ளோஸ். அதனால இங்கே போயிடும் அப்படின்னு நினச்சி ட்ரேடு இந்த இடத்துல எடுத்தீங்க அப்படின்னா அவன் ஏற்கனவே என்ன பண்ணானோ, இங்கே என்ன கீழே பண்ணனானோ அதையே இங்கேயும் பண்ணிருக்கான். அப்போ இது இப்படி போயிடுவானா அப்படின்னா கன்ஃபார்மாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே எப்படி போனால் அதே மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. ஏன்? ப்ரீவியஸாக இவ்வளோ தூரம் வந்திருக்கிறான் ப்ரைஸ். அப்போது மறுபடியும் மேலே போயிட்டு வரும்போது இந்த லோக்கு வரவே கூடாது. இது வந்து இன்டர்னல் லோ, இந்த லோவுக்கு கூட வந்துடலாம், ஒன்றும் தப்பில்லை. இந்த லோ வரைக்கும் வரலாம், இந்த லோக்கு கீழே போகக்கூடாது. போச்சுன்னா என்ன ஆகும்? செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதுக்காக மேலேயே வராதா? கண்டிப்பாக க்ரீன் க்ளோஸ் வச்சானா கொஞ்சம் வருவான், மறுபடியும் கீழே போவான், கொஞ்சம் மறுபடியும் வருவான், மறுபடியும் கொஞ்சம் கீழே போவான். இந்த டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாகிட்டே போகும். அப்போது கீழே போக போக நீங்கள் வந்து என்ன எதிர்பார்க்கலாம்? செல்லர்ஸ் வந்து வலுவிழக்கிறாங்க, இப்போ பையர்ஸ் வந்து உள்ளே வர்றாங்க. அதை தான் திரும்ப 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 நடக்கிற அந்த ஒரே விஷயத்தை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
சரியா? ஹையர் டைம் ஃப்ரேம் நம்ம எதுக்கு பார்க்குறோம்? மார்க்கெட்டில் ட்ரெண்டு என்ன ட்ரெண்டில் இருக்குது, மார்க்கெட் வந்து எப்படி வந்து பிஹேவ் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் ஹையர் டைம் ஃப்ரேம் பார்க்குறோம். தெரியுதா? இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இங்கேயும் நடந்திருக்கு. இங்கே வந்து அப்படியே ட்ராப் ஆயிருக்கான், இங்கே வந்து அப்படியே ட்ராப் ஆயிருக்கான், இங்கேயும் இங்கே வந்து படிக்கட்டில் தான் இறங்கியிருக்கான். இதைத்தான் நான் வந்து படிக்கட்டு படிக்கட்டு படிக்கட்டு, இந்த படிக்கட்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ரேடிங் புரிய ஆரம்பிக்கும். புரிய ஆரம்பிச்சதுன்னா நிறைய பயிற்சி பண்ணுங்கள். நிறைய பயிற்சி பண்ணதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. அது வரைக்கும் ட்ரேடிங்கை பண்ணாதீங்க. நான் அட்வைஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே அந்த ஆரம்ப காலகட்டத்துலேருந்து நான் பண்ணுற ஒரே அட்வைஸ் அதுதான். புரியிற வரைக்கும் ட்ரேட் பண்ணாது. புரிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா உடனே பயிற்சியில் இறங்கிருங்க. பயிற்சியில் இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே 1000 டவுட் வரும். அப்போது அந்த டவுட் எல்லாமே வந்து எதில் வந்து தீர்க்கப்படும்? பயிற்சியில் தான் தீர்க்கப்படும். அதனால தான் திரும்ப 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 பயிற்சி பண்ணுங்கள், ஓடிக்கிட்டே இருங்க. ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கணும்னா தினமும் காலையில் எழுந்திரிச்சு ட்ரைனிங், 3 மணி நேரம் ட்ரைனிங் எடுத்தேன், 4 மணி நேரம் ட்ரைனிங் எடுத்தேன்னு சொல்லுவாங்க. ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். என்னப்பா ஓடுறது, என்னப்பா நடக்கிறோம் ஓடுறோம். எனக்கு குழந்தையிலே தெரியுமே எப்படி ஓடுறதுன்னு. எங்கே ஓடி ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்போம். ஜெயிக்க முடியாது, ஏன்னா பயிற்சி அந்த மாதிரி. அதனால் தொடர்ந்து வந்து பயிற்சி எடுங்க, கண்டிப்பாக வந்து வின் பண்ணலாம். இந்த வாரம் என்ன நடந்தது அப்படிங்கிறத மட்டும் சும்மா ஷார்ட்டாக வந்து பார்த்துடலாங்க. இது வந்து 15 நிமிஷம் டைம் ஃப்ரேமு. nifty ஏற்கனவே வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு ஹை வந்து பண்ணிவிட்டு இந்த ஹையில் வந்து ரொம்ப நேரமாக நின்றுச்சு ப்ரைஸு. இப்படி வந்து பொறுமையாக ரிவர்சல் ட்ரை பண்ணுறான் செல்லர்ஸ், ரிவர்சல் ட்ரை பண்ணுறான் செல்லர்ஸ், ரிவர்சல் மறுபடியும் வந்து செல்லர்ஸ். இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்லர்ஸ் வந்து வலுவிழந்துட்டாங்க, பையர்ஸ் வந்து மார்க்கெட்டை கையில் எடுக்கிறாங்க. இதுக்கு இதை வந்து நீங்கள் எப்படி வந்து பார்க்கலாம், இப்படி ட்ரெண்ட் லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும் எந்த இடத்துல வந்து ரிவர்சல் ஆவான் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரீவியஸாக எதனா சப்போர்ட் இருந்ததுன்னா ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பை வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு, திரும்பவும் ஒரு சப்போர்ட் இருந்ததுன்னா பை பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அதே சமயத்தில் ஒரு செல்லுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறமா கட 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 கடன்னு எல்லாரும் வந்து செல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக ஒழிய பை பண்ணுற வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்போ இன்னொரு தடவை கீழே வந்துடுறாங்க, மறுபடியும் பை பண்ணுற வாய்ப்பு கம்மி. இன்னொரு தடவை கீழே வர்றாங்க, மறுபடியும் பை பண்ண வாய்ப்பு கம்மி. அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு 2-3 தடவைக்கு அப்புறமா ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிட்டிங்கன்னா ஒரு தடவை மோதுற ப்ரைஸு, அடுத்த தடவை மோதுற ப்ரைஸு, இன்னொரு தடவை மோதிட்டு இப்படி வந்து இப்படி வந்து திரும்பினாலே பையர்ஸ் வந்து அதிகமாகிட்டாங்க, நம்பிக்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பையர்ஸுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பொருள்பட தான் அது வந்து நம்மளுக்கு வந்து இது கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் அதைத்தான் காட்டுது. ரொம்ப தூரம் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்க மாட்டாங்க. இப்போ செல்லர் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து போய்கிட்டே இருப்பாங்களா கீழே? எல்லாருமே ட்ரேட் பண்ணி ஜெயிச்சிருவாங்களே.
சரியா? அதனால் வந்து ஓவரால் ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பையில் இருக்குது மார்க்கெட்டு. இந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குது, கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்துட்டு இருக்குது, ஒரு சின்ன கரெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்குது. ஒன்ஸ் இந்த லெவலை வந்து கீழே வந்து பிரேக் பண்ண முடியலன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். மேலே எப்படி போவான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரீவியஸாக எங்கெல்லாம் ரெசிஸ்ட் ஆனானோ அங்கெல்லாம் ரெசிஸ்ட் ஆகிடும். கட்டாயமாக இந்த உச்சிக்கு கண்டிப்பாக போயிடுவான். ஆனால் ரெசிஸ்ட் ஆகிட்டு தான் போவான். இதுலேயே கூட ஒரே சிமிலாரிட்டி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இந்த ஹைக்கு போயிட்டு இப்படி நின்றுட்டு இருந்தது மார்க்கெட், இந்த ஹைக்கு போயிட்டு இப்படி நின்றுட்டு இருந்தது. ஆனால் இது வந்து ட்ரெண்டாகி மேலே வரல, கேப் ஆகி இங்கே வந்தது, இங்கேயும் வந்து கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகி இந்த மாதிரி இருந்தது, மெதுவாக கீழே வந்துட்டான். இங்கே என்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரே இடத்துல இதே மாதிரி ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தது. நின்னோன்னா வால்யூமோட கடகடகடன்னு கீழே போயிட்டான். இங்கேயும் ஒரே இடத்துல நின்று வால்யூமோட மேலே. அப்போ ஒரே இடத்துல நின்றுச்சுன்னா மார்க்கெட்டு என்ன ட்ரெண்டோ அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிரேக் ஆகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரே இடத்துல மார்க்கெட் நிற்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அட்லீஸ்ட் பிரேக் ஆகி போகிறதுக்காக வெயிட் பண்ணலாம். எந்த பக்கம் பிரேக் ஆகுதுன்னு பார்த்துட்டு ரிவர்சல் வரும்போது நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சைலண்ட்டாக வந்து விட்டுட்டு ஓரளவுக்கு செல்லர்ஸ் எல்லாரும் ஆட்டம் அடங்குனதுக்கு அப்புறமா பொறுமையாக பையை வந்து ஆரம்பிக்கலாம். பொறுமையாக பைய ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் விட்டுறணும். எவ்வளோ தூரம் தான் நீ ஒரு இப்போ ஒரு குத்துச்சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நேரம் தான் குத்திக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் டயர்ட் ஆவாங்களா? டயர்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஆப்போசிட் சைடில் போயிட வேண்டியதான். அதுக்கும் ட்ரெண்டு தெரியணும், சரியா? இங்கே கூட உங்களுக்கு இந்த லோக்கு கீழே லோ வந்து அடுத்த லோ வந்து அடுத்த லோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இந்த மாதிரி போயிருக்குது. இதை தான் நான் வந்து ட்ரேடிங்கில் இந்த 5 முறைகளை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள் போதும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அந்த பதிவெல்லாம் பார்க்கணும், பார்த்தா தான் இதெல்லாம் வந்து புரியும். அப்போ இந்த ஹைக்கு மேலே போயிடுவான்னு தெரியும், கடகடகடன்னு மேலே போயிட்டான், தெரியுதா? இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடந்த மார்க்கெட்டு. இது வந்து திங்கள் செவ்வாய் புதன்கிழமை மேலே போய் இன்னொரு ஹை வச்சாச்சு. கட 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 கடன்னு மேலே போயிட்டான். என்ன பண்ணணும்? பையி, இன்னொரு பையி. இங்கே பையர்ஸ் எவ்வளோ இருக்கிறாங்க தெரியுதா? பையர்ஸ் நம்பிக்கை இழக்கிறாங்க. ஏன் நம்பிக்கை இழக்கிறாங்க? எங்கிருந்து பையாகி வருது? இங்கிருந்து பையாகி இவ்வளோ தூரம் வருது, இங்கிருந்து பையாகி இவ்வளோ தூரம் வருது. இன்னும் போவோம் இன்னும் போவோம்னா போகும். இந்த லோவை கட் பண்ணலன்னா போகும், கீழே வரலாம், தப்பில்லை. மறுபடியும் போய் மேலே பிரேக் ஆனா இன்னொரு ஐ, மறுபடியும் கீழே வந்துட்டு மறுபடியும் இன்னொரு ஐ. இது இப்படி தான் நடக்குது. இது கூட தப்பாக போட்ட பாருங்க. இப்படி வந்து தான் இப்படி போயிருக்கு, இப்படி வந்து தான் போயிருக்கு.
அப்போது நீங்கள் 5 மினிட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக வந்து தெரியும். எப்போ இது வந்து பிரேக் ஆகுதோ அப்போ தான் வந்து போகும். அப்போ உடனே நீங்கள் ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டுடலாம். ட்ரெண்ட் லைனை போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லோ வச்சுருக்கான், அடுத்த லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது. இந்த லோவை கட் பண்ணவே கூடாது. இப்போ இந்த லோவிலேயே அப்படியே நின்றுட்டு இருக்குது மார்க்கெட்டு. நாளைக்கு மார்க்கெட் ஆகும்போது பிரேக் ஆகி மேலே போச்சு அப்படின்னா இந்த லெவலில் போய் நிற்கணும். இந்த லெவலை பிரேக் பண்ண முடியாமல் தான் நேற்று வந்து கட கட கடன்னு கீழே வந்திருக்கிறான். அப்போ திரும்பவும் போச்சு அப்படின்னா இந்த லெவலில் மறுபடியும் போய் நிற்பான். அப்போ உடனே என்ன நீங்கள் சொல்லுவீங்க? நம்ம பேட்டர்ன். அப்போ நம்ம பேட்டர்ன் வந்துன்னா பிரேக் ஆச்சுன்னா என்ன ஆகும்? வேகமாக போகும். வேகமாக போச்சுன்னா என்ன நடக்கணும்? இந்த ஹைக்கு மேலே வந்து போகணும். இந்த ஹைக்கு மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? ஆல் டைம் ஹையை போய் டச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இப்போ இப்படி தான் நீங்கள் வந்து பொறுமையாக பொறுமையாக நிதானமாக ஒரு ஒரு ட்ரேடையும் வந்து ஒரு ஒரு பயிற்சியும் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு லைவ் மார்க்கெட்லேயும் நீங்கள் வந்து பயிற்சியாகவே அதை கன்சிடர் பண்ணி ட்ரேட் எடுக்காமல் இந்த இடத்துல ட்ரேட் எடுத்திருந்தால் என்ன ஆயிரும்? நீங்கள் அட்ஜஸ்ட்லாம் பண்ணக்கூடாது. ட்ரேட் எடுத்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து இதுலேயே பேப்பர் ட்ரேடிங்லாம் இருக்குது. ட்ரேடிங் வீலையே பேப்பர் ட்ரேடிங் இருக்குது. அந்த ட்ரேடு வந்து பண்ணுங்கள். கட்டாயமாக வந்து நிறைய அனுபவங்களை வந்து உங்களுக்கு வந்து அது வந்து கொடுக்கும். அந்த நிறைய அனுபவங்களை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரியலாக லைவில் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. ஏன் இது வந்து இந்த மாதிரி பை ஆகி வேகமாக மேலே போயிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு செல் கேண்டல் தான் வந்தது. அந்த செல் கேண்டல் வந்ததுலேருந்து என்ன இருக்குது மார்க்கெட்டுன்னு கவனிங்க. எவ்வளோ தூரம் கீழே போயிட்டு வர்றான் அப்படிங்கிறதையும் வந்து கவனிங்க. இது பிரேக் ஆகும்போது எப்படி பிரேக் ஆகுது அப்படிங்கிறதையும் வந்து கவனிங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா இதை தான் head and shoulder, head and ஷோல்டர்னு எல்லோரும் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் அந்த பேரெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காது. எங்கேருந்து வந்தது, இப்படி போனால் அப்படி வராது, மேலேருந்து வந்தால் தான் வரும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஒரு தடவையும் இந்த ஹரிசாண்டல் பேட்டர்னும் இல்லைன்னா இப்படி வந்து ஒரு சின்னதாக ஸ்லாண்டிங்காக வந்து இப்படி இப்படி வந்துட்டு ஹெட்டு வந்து இப்படி வந்து போகிறதுக்கான வாய்ப்பு. அப்போ கூட இதை கட் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு ரெசிஸ்டன்ட் வந்து இப்படி போகும். இது தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நான் நிறையா சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி நடக்கிற இடங்கள்லாம் இந்த இடம், இந்த இடம், இந்த இடம்னு ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு பதிவுலையும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எப்படி வந்து இதுக்கு மேலே போய் ஒரு ஹை வந்து வைக்கவே முடியாமல் திணறிக்கிட்டே இருக்குது மார்க்கெட்டு அப்படின்னா, லோ வந்து வைக்கலை. இதை பார்த்தோன்னா சார்ட்டை பார்த்தோன்னா உங்களுக்கு அதுதான் ஞாபகம். லோ வைக்கிறானா ஹை வைக்கிறானா, ஓவரால் ட்ரெண்டு என்னங்கிறத 1 ஹவரில் பார்த்துட்டு 1 ஹவர் பார்த்தா போதும். நான் 4 ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து காமிச்சேன் ஒரு சார்ட் ஃபுல் வியூ கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. 1 ஹவரில் நீங்கள் பார்த்தா போதும். டைம் ஃப்ரேம் பிரச்சனையே இல்லை.
அப்போ 1 ஹவரில் ட்ரெண்ட் என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் 5 மினிட்ஸ்க்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா 5 மினிட்ஸில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்லாம் இதுதான். இப்போ இவ்வளோ தூரம் போயிட்டு ரிஜெக்ட் ஆயிருக்கான், இவ்வளோ தூரம் போயிட்டு ரிஜெக்ட் ஆயிருக்கான். இது ப்ரீவியஸ் லெவல். இந்த ப்ரீவியஸ் லெவலை எப்போவுமே மார்க் பண்ணி வச்சுருங்க, அது ரொம்ப உதவியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன் ப்ரீவியஸாக ஹையர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் வந்து இதை மார்க் பண்ணி வச்சு இதுதான் இருக்கிறதுலே வந்து ஹை இன்றைய சூழ்நிலையில். என்றைக்கோ ஒரு நாள் ஒரு ஹை வந்து ஆல் டைம் ஹை வந்து வச்சுருக்கான், அது பரவாயில்ல. ஒரு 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 வாரம் 10 நாளுக்குள்ளார வச்ச ஹை இதுதான். அப்போ இந்த ஹைக்கு மேலே மார்க்கெட் போச்சுன்னா கொஞ்சம் ரிவர்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மனசில் இருக்கணும். அது எப்போ தெரியும்? இந்த ஹைக்கு மேலே போகும்போது எப்படி வால்யூமோட எவ்வளோ ஜாலியாக வந்து மேலே போயிருக்காங்க தெரியுதா? பையர்ஸு வேகமாக மேலே போயிருக்காங்க, கீழே வர விடவே இல்லை. மறுபடியும் மேலே போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க? படிக்கட்டில் பொறுமையாக, இந்த வேகம் இல்லை, ஒரு மாதிரி சைக்காலஜி இது. இந்த சைக்காலஜியை நீங்கள் வந்து படிச்சிட்டீங்க அப்படின்னா பெரிய ஆளாக இல்லை. அந்த வேகம் இல்லை தெரியுதா உங்களுக்கு? இந்த ஹைக்கு மேலே வந்து போயிட்டான், இந்த இடத்துல ஒரு சின்ன வால்யூம் பில்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் வேகம் இல்லை. ஏன்? காலையிலேயே முடிஞ்சு போச்சு மார்க்கெட். காலையிலே வந்துட்டான் மேலே, இன்னும் மேலே போவான், இன்னும் மேலே போவான், வாய்ப்பு ரொம்ப கம்மி. ப்ராஃபிட் தான் புக் பண்ணுவாங்க. ப்ராஃபிட் கூட எப்படி புக் பண்ணியிருக்கிறாங்க? பொறுமையாக பொறுமையாக நிதானமாக புக் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த லெவலில் கீழே வரல. இப்போ அடுத்த நாள் கடைசி இந்த வெள்ளிக்கிழமைக்கா இந்த மார்க்கெட்டே இல்லை, வியாழக்கிழமைக்கு மார்க்கெட்டை ஆரம்பிக்கும் போது தான் ஒரு பெரிய ஃபால் ஆரம்பித்த உடனே வந்து ஒரு நீங்கள் மேலே போகணும்னு எதிர்பார்க்குறீங்க, கீழே போகுது, சைலண்ட்டாக விட்டுருங்க. இந்த இடத்துல திணறுது மார்க்கெட்டை. அப்படியே லெஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று இதை சப்போர்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த திணறல் வந்து வரவே வராது. திணறி இருக்கானா ஒரு க்ரீன் க்ளோஸ் முடிச்சுட்டு இப்படி ஒரு ஐ வச்சானா கண்டிப்பாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னைக்கு எங்கே இந்த ஐ வரைக்கும் போயிடும். அப்போ அதெல்லாம் எதுவுமே நடக்காமல் கீழே வந்து தொடர்ந்து வந்து போய்கிட்டே இருக்குது மார்க்கெட்டு, கீழே தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. என்ன ஆகுது? ஒரே ஒரு பை உள்ளே வர்றான். இவ்வளோ நேரம் கழித்து ஒரு 10 பேர் தள்ள முயற்சி பண்ணுறாங்க. இது என்ன பண்ணணும்னா இந்த ஹையை கட் பண்ணணும். எப்போ வந்தாலும் இந்த ஹையை கட் பண்ணணும். முடியல. கீழே போயிட்டு மேலே வரும்போது அவ்வளோ தூரம் வர முடியல. கீழே போயிட்டு மேலே எவ்வளோ தூரம் வந்திருக்காங்க தெரியுதா? பையர்ஸோட நம்பிக்கையை வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். என்ன பண்ணணும்? ஒரே ஒரு விஷயம், இதை கட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக பையிங் வந்து ஏற்கனவே நடந்திருக்குது. இந்த இடத்தையும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ என்ன பண்ணியிருக்கான், இதுக்கு மேலே பையர்ஸ் போன உடனே அப்பாடான்னு மூச்சு வாங்கியிருக்கிறாங்க. மறுபடியும் வேகமாக போயிருக்காங்க. தெரியுதா இந்த பையர்ஸோட ஆர்வம் உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், இந்த 20 நிமிஷம், இந்த 25 நிமிஷம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஹைக்கு மேலே கொண்டு போயிட்டாங்க. எங்கே வரைக்கும் கொண்டு போகணும் நம்ம எதிர்பார்ப்பு, இங்கே வரைக்கும் கொண்டு போகணும். ஏன் பெரிய ஃபாலில் இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒரு பையிங் போராட்டம் வந்து இங்கேயே ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ இன்னொன்று என்ன பண்ணக்கூடாது, இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. ஹையே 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 இன்னொரு ஹை இங்கே வச்சுருந்துருக்கணும். இந்த லோவை கட் பண்ணாமல் இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்படி போயிருந்துருக்கணும். மார்க்கெட் போகாமல் இப்படி வந்ததுன்னா ஒருவேளை நீங்கள் பையங்கில் இருந்தீங்கன்னா செல்லர்ஸ் வந்து தலையெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பையில் இருந்தீங்கன்னா உங்கள் பொசிஷன்ஸை நீங்கள் சரி பண்ணணும். இல்லை பரவாயில்ல அவன் மேலே வர வரைக்கும் நான் தாக்கு பிடிப்பேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கம்முன்னு விட்டுற வேண்டியது. எப்படி அழகாக இந்த இடத்த வந்து அவனால் வந்து பிரேக் பண்ண முடியாமல் அன்னைக்கு மார்க்கெட்டை வந்து முடிச்சிருக்கான் தெரியுதா? அப்போ இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தெரியுது, என்னது, இப்படி வந்து ட்ரெண்ட் ஆகிருக்கிறான். அப்போது எப்போல்லாம் வந்து இந்த லெவலுக்கு வந்ததோ ப்ரைஸு, எப்போல்லாம் இந்த லெவலுக்கு வந்ததோ வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகுது தெரியுதா? இந்த ரிஜெக்ஷனு பெரிய லெவலில் ஆகுது, பெரிய லெவலில் ஆகுது, பெரிய லெவலில் ஆகுது. இங்கேயும் பெரிய லெவலில் தான் ஆயிருக்குது. அடுத்த நாள் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இவ்வளோ தூரம் கீழே போயிட்டு இருக்கிற லிக்விடிட்டி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு, ஏன்னா இதுக்கு கீழே போட்டு இந்த ஸ்டாப் லாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுறான், வேகமாக மேலே வருது. ஏன் இந்த ஸ்டாப் லாஸ் எல்லாம் கலெக்ட் ஆகிடுச்சு. மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னா கட்ட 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 கடன்னு உடனே வந்து காலையிலேயே பை பண்ணுற ஆளுங்க எல்லாம் பை பண்ண. என்ன நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன, இந்த லெவல். அவன் இந்த லெவலையே கட் பண்ணல, கரெக்டாக அந்த லெவலுக்கு பக்கத்தில் வந்தான். எவ்வளோ பையாகி வேகமாக வந்து ஒரே ஒரு செல் கேண்டில் தான் வந்தது. எப்படி கீழே போயிருக்கான் தெரியுதா? அப்படியே இது ஒரு சினிமா மாதிரி நீங்கள் ஒரு கற்பனையாக நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து உங்களுக்கு வந்து புரியும். செல்லர்ஸ் செல்லர்ஸ் செல்லர்ஸ், மறுபடியும் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங், மறுபடியும் செல்லர்ஸ், மறுபடியும் ப்ராஃபிட் புக்கிங், மறுபடியும் கீழே போகும்போது நீங்கள் என்ன முடிவு பண்ணிடலாம், செல்லர்ஸு வலுவை இழக்கிற இடம். ஏன் இவ்வளோ தூரம் கீழே வந்துட்டாங்க, இன்னும் இதே மாதிரி கீழே போவாங்களா? போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இன்னைக்கு லோக்கே வந்துட்டான். அப்போ இந்த இடத்துலேருந்து பையர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன நம்மளுக்கு தேவை, இதை கட் பண்ணணும். ஏன் ப்ரீவியஸாக நீங்கள் வந்து மேலே போகும்போது இப்படி தான் போயிருக்குது, இவ்வளோ தூரம் தான் போயிருக்கிறான், இவ்வளோ தூரம் தான் போயிருக்கிறான். இதை கட் பண்ணணும். கடைசியாக எது வந்திருக்குது அதை கட் பண்ணால் தான் மேலே போகும், இல்லைன்னா போகவே போகாது. கட் பண்ணானா பண்ணல, மறுபடியும் என்ன பண்ணிட்டான், மறுபடியும் வந்து கீழே போக ஆரம்பிச்சிட்டான். எங்கே வந்திருக்கிறான், இங்கேயே வந்து முடிச்சிருக்கான். இங்கே எப்படி முடிச்சிருக்கிறான், இங்கேயே வந்து முடிச்சிருக்கிறான். அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு, அதே மாதிரி தான் கீழே வந்திருக்கிறான், அதே மாதிரி தான் இங்கேயும் கீழே வந்திருக்கிறான். அவ்வளோ சிமிலாரிட்டிஸ் இருக்கும். நீங்கள் ரொம்ப வந்து அதை நுணுக்கமாக வந்து பார்க்க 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 அப்படி வந்து உங்களுக்கு வந்து புரியும். இந்த பையர்ஸே வந்து இங்கே வந்து இப்படி இருக்கிறாங்க. இந்த இடத்துல பையர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க தெரியுதா?
அதிகமாக இருக்கிறாங்க, நீங்கள் இந்த இடத்துல முயற்சி பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். Entry at exit. கீழே வந்து க்ளோஸ் வச்சுட்டான்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவ்வளோ தூரம் கீழே வந்தவன் இன்னும் கீழே இதே மாதிரி ட்ராப் ஆக மாட்டாங்கிற கான்ஃபிடென்ட் மட்டும் இருக்குது. அட்லீஸ்ட் மேலே வந்தானா எங்கே வருவான்? அட்லீஸ்ட் இங்கே வந்துடுவான். இதை தாண்டிட்டு கீழே வந்து மேலே போகும்போது இன்னொரு ஐ வைக்கிறது கூட, இன்னொரு ஐ மட்டும் வச்சுட்டான் பையர்ஸுக்கு நம்பிக்கை வந்துடும், இப்படி போயிடுவாங்க. அந்த ஹை வைக்க முடியல அப்படின்னா இந்த இடத்துல முயற்சி நடந்திருக்குது, ஆனால் செல்லர்ஸு தலையிலேயே கொட்டு வச்சு கீழே கொண்டு போயிட்டாங்க. அப்போ திரும்ப மேலே வரும்போது இந்த ஐயை பிரேக் பண்ணணும், பண்ணானா இல்லை. அப்போ மேலேருந்து கீழே வந்து மறுபடியும் மேலே வரும்போது இங்கே வந்து போராட்டம் எங்கே நடந்திருக்குது? இங்கே நடந்திருக்குது. இது எந்த இடம்? ப்ரீவியஸாக சப்போர்ட் எடுத்த இடம். அப்போ என்ன பண்ணக்கூடாது? இந்த லோக்கு கீழே போய் இன்னொரு லோ வைக்கக்கூடாது. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பக்கத்துலேயே அப்படியே வந்து இருக்கிறது. இப்படியே இந்த லோக்கு கீழே போகக்கூடாது, இதுவும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். இப்போ என்ன ஒரே விஷயம், அதே நேற்று நடந்த ட்ரெண்ட் லைனே தான். இப்போ கட் பண்ணானா மேலே போவான். எதுக்கு மேலே போய் போகணும்? இதுக்கு மேலே போகணும். அப்புறம் இங்கே போவான், இங்கே போவான், அப்புறம் இங்கே போவான். இது எல்லாமே நடக்கும். எப்படி நடக்கும்? இப்படி படிக்கட்டில் ஏறுவான், தொடர்ந்து இந்த மாதிரி ஏறிட்டு பொறுமையாக வந்து போகணும் மார்க்கெட்டு. சரியா? சரி, ஓகே. உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டேன், கவலைப்படாதீங்க. நாளைக்கு நேரம் இருக்கும்போது வந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக அந்த பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.